வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இந்த யுகங்கள்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே ரிஷிகளால் எழுதப்பட்டதை தான் உண்மையான பஞ்சாங்க பதிவினை நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால் அனைவரும் இதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் உள்ள அனைவருமே மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் நாள் 01/05/2024 புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமான வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் புதன்கிழமை என்று தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் புதன்கிழமை என்று மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி சித்திரை மாதம் 18ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி மே மாதம் 01/05/2024. சூரிய உதயமானது காலை 5:58:30. அயனம் உத்தராயணே, ருது வசந்த ருதௌ, மாதம் சைத்திர மாசே சித்திரை மாதம் மேஷ மாசே, பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை, திதியானது அஷ்டமியாம் அஷ்டமி திதி, 47 நாழிகை 52 வினாடி, பின்னரவு 1 மணி 7 நிமிடம் 30 வினாடி வரை. அதன் பிறகு நவமியாம் நவமி திதி. சிரார்த்த திதியானது அஷ்டமியாம் அஷ்டமி திதி. இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌதாரிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது சைத்திர மாசே சித்திரை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அஷ்டமியாம் அஷ்டமி திதி. நமது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சித்திரை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை அஷ்டமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு கண்டிப்பாக நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்களுக்கு திதியில்தான் செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அப்படி அவர்களுக்கு இறந்தவர்களுக்கு திதியிலே வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்தீர்களேயானால் கண்டிப்பாக உங்களது பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் உங்களுக்கும் உங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி உங்களது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளுக்கும் கண்டிப்பாக நிச்சயம் 100 மடங்குக்கு மேல் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நேரத்தில் இருக்கும் நட்சத்திர தினத்தன்றோ அவர்களுக்கு பித்திருக்கர்மாக்களை நீங்கள் வருஷா வருஷம் பித்திருக்கர்மாக்களை செய்தாலும் அல்லது அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் உங்களுக்கும் உங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி உங்களது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் கண்டிப்பாக உங்களது பித்திருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்திருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் நிச்சயம் கண்டிப்பாக வரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டதுதான். இன்றைய வாசனம் சௌமிய வாசரே, கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் சிரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், 46 நாழிகை 11 வினாடி. பின்னிரவு 12 மணி 26 நிமிடம் 30 வினாடி வரை. அதன் பிறகு சிரவிஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே சித்திரை மாதம் சிரவண நட்சத்திரம், அதாவது திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால் நாம் பிறந்த தினத்தன்று அந்த நொடியிலே இருக்கக்கூடிய நட்சத்திரம்தான் நமது ஜென்ம நட்சத்திரம் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் நாம் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது 100 மடங்குக்கு மேல் சுப பலன் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் அனைவருமே நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை வருஷா வருஷம் கொண்டாடினோமேயானால் அதனால் கிடைக்கக்கூடிய பலனானது 100 மடங்குக்கு மேல் அசுப பலன்களானது வந்து சேரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது.
இன்றைய யோகமானது காலை முதல் பின்னிரவு 12 மணி 26:30 நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு மரண யோகம். இன்றைய விசேஷம் உழைப்பாளிகளின் தினம். ஆகவே உழைப்பாளிகள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை அஷ்டமி திதி, காலபைரவரை வழிபட வேண்டிய நாள். இன்றைய தினம் குரு பெயர்ச்சி. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் சரியாக மாலை 5:20 மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அவர் ரிஷபராசியில் ஒரு வருட காலம் இருப்பார். அலபியம் சிரவணம் திருவோண நட்சத்திர விரதம். ஸ்ரீ சிவகாம சுந்தரி சமேத நடராஜ பெருமானுக்கு சித்திரை மாத அபிஷேகம். இன்றைய ராகு காலமானது காலை 11 மணி 58 நிமிடம் 30 வினாடி முதல் பிற்பகல் 1 மணி 28 நிமிடம் 30 வினாடி வரை. யமகண்டமானது காலை 7 மணி 28 நிமிடம் 30 வினாடி முதல் 8 மணி 58 நிமிடம் 30 வினாடி வரை. குளிகை காலமானது காலை 10 மணி 28 நிமிடம் 30 வினாடி முதல் 11 மணி 58 நிமிடம் 30 வினாடி வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை அஷ்டமி நவமி திதியாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராட்டமம். ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 7 மணி 21 நிமிடம் 30 வினாடி முதல் பிற்பகல் 1 மணி 2 நிமிடம் 30 வினாடி வரை சந்திராட்டமம். ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 1 மணி 2 நிமிடம் 30 வினாடி முதல் மாலை 6 மணி 42 நிமிடம் 30 வினாடி வரை. ஆருத்ரா நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 6 மணி 42 நிமிடம் 30 வினாடி முதல் பின்னிரவு 12 மணி 26 நிமிடம் 30 வினாடி வரை. அதன் பிறகு புனர்வசு நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 12 மணி 26 நிமிடம் 30 வினாடி முதல் வியாழக்கிழமை அன்று காலை 6 மணி 5 நிமிடம் 30 வினாடி வரை சந்திராட்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து.